Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
யோகங்கள் பற்றி அழகாக சொல்ல போகிறாங்க. நம்மளுடைய யோகங்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம்.
மாதா பிதா குரு தெய்வம் நால்வரையும் வணங்கி அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி தலைவி ஜோதிட தாய் KS Krishnaveni அம்மா அவர்களுக்கும் இந்த 20வது கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் சிறப்பு பேச்சாளர்கள் அனைவருக்கும் நாமக்கல் மாவட்ட செயலாளர் அமுதாவின் வணக்கங்கள். இன்று யோகங்களை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு குழந்தை பிறக்கும்போது ராசி மண்டலத்தில் வானமண்டலத்தில் ராசி மண்டலத்தில் வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உருவாக்கக்கூடிய அமைப்பு யோகம். அதாவது கிரகம் சேர்வதோ பார்ப்பதோ யோகங்களை உருவாக்கும். ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு இளம் ஆண் உக்காந்துருக்காரு. திடீர்னு ஒரு அழகான பெண் வந்து அந்த ஆணுக்கு பக்கத்தில் உட்காந்தா எப்படி இருக்கும்? அப்படியே எங்கேயோ வானத்தில் பறக்கிற மாதிரி நினப்பார். அதே மாதிரி டூ வீலரு பைக்கு இருக்குது. மழை காலத்தில் நமக்கு காரு கிடச்சா எப்படி இருக்கும் வெளியே கிளம்பும்போது? அதே மாதிரி தான் யோகங்களும் நமக்கு சில நேரங்களில் தக்க சமயத்தில் தான் கிடைக்கும். இப்போ ஒரு கலைடாஸ் பொறியினை எடுத்து கலைடாஸ்கோப்பனை எடுத்து சொல்லட்டுனோம்னா எத்தனை டிசைன் நமக்கு தெரியுதோ அதே மாதிரி சூரியன் சந்திரன் மற்ற கிரகங்கள் சுழற்சியினால் ஏற்படக்கூடியது தான் யோகங்கள். இப்போ மாமனித யோகம்னு சொல்கிறோம். மாமனித யோகம்னா என்ன? He is a great man. இப்போ ஒருத்தரை பார்த்து he is a great man அப்படின்னா அவருக்கு மாமனித யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். மாமனித யோகம்னா பஞ்ச மகா புருஷ யோகம். பஞ்ச மகா புருஷ யோகம்னா என்ன? சூரியன், சந்திரன், நிழல் கிரகங்களான ராகு, கேது, இந்த நாலு இல்லாம மற்ற கிரகங்கள் ஐந்துமே செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், அடுத்தது சனி. இந்த 5 கிரகங்களும் லக்னத்திற்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் பஞ்சமகா புருஷ யோகம். இந்த 5 லக்னமும் இந்த 5 கிரகங்களுமே இருந்தாதான் பஞ்சமகா புருஷ யோகம், அவரு தான் மாமனிதர். இப்போ இதில் எனக்கு 2 கிரகங்கள் மட்டுமே லக்னத்திற்கு கேந்திரத்தில் இருக்கு, அப்போ என்னையெல்லாம் மாமனிதன் சொல்லுவாங்களா அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு கிணறு இருக்கு, கிணறுங்கும் போது அதை வந்து என்ன செய்யலாம், 5 அடி தாண்டினாதான் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போக முடியும். நான் இங்கே இருந்து 5 அடி தாண்டி அந்த பக்கம் போனாதான் கிணறு தப்பிச்சு போயிடுவேன் அந்த பக்கம். இதே நான் 3 அடி மட்டும் தாண்டினேன்னா கிணத்துக்குள்ளே போயிடுவோம். அதனால் நமக்கு பஞ்சமகா புருஷ யோகம் இருக்குது அப்படின்னு அதை சொல்ல முடியாது. 5 கிரகங்களும் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகங்களும் லக்னத்துக்கு கேந்திரத்தில் வரும்பொழுது ஒரு யோகத்தை ஏற்படுத்துகிறது. செவ்வாய் லக்னத்திற்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் செவ்வாய் ருச்சக யோகம். இராணுவம், காவல்துறை, தொழிற்சாலை, உயர்ந்த பதவி, இராணுவ தலைமை பதவி, எஸ்டேட் போன்றவை கிடைக்கும். புதன் லக்னத்திற்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் பத்திரயோகம் ஏற்படுகிறது. அதாவது புதனின் பத்திரயோகம். இதனால என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு சொன்னா, வியாபாரம், ஆலோசகர், மந்திரி பதவி, தொழில் முனைவோர், ஜோதிடர், பலத்துறை வல்லுநர்களாக இருப்பார்கள். அடுத்தது குருவின் அம்சயோகம். குருவின் அம்சயோகம் அப்படின்னா என்னன்னா, லக்னத்திற்கு கேந்திரத்தில் குரு ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அது அம்சயோகம். அரச பதவி, கோயில் தலைமை பதவி, செல்வம், புகழ், சமுதாயத்தில் மரியாதை போன்றவை கிடைக்கும். இது வந்து மேசம், கடகம், துலாம், மகரம், சரலக்னக்காரர்களுக்கு இந்த யோகம் ஏற்படுகிறது. சனியின் சசாயோகம். சனி லக்னத்திற்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் இந்த யோகம் ஏற்படுகிறது. தொழிற்சாலை அமைத்தல், எஸ்டேட் கட்டிட பொறியாளர், அரச பதவிகள் ஆகியவை இதற்கு கிடைக்கும். இது இல்லாமல் எல்லாமே சொல்லிட்டாங்களா? அஞ்சையுமே
செவ்வாய் சொல்லலையே.
செவ்வாய் சொல்ல, செவ்வாயின் ருச்சயோகம் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டனே.
அடுத்தது சந்திரனால், அதாவது சந்திரனின் சுழற்சியினால் சந்திரனை பார்க்கக்கூடிய கிரகங்களால சில யோகங்கள் ஏற்படுகிறது. அது என்னென்ன யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்திரனுக்கு 12இல் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் அது அனபா யோகம் சொல்லி சொல்கிறோம். அது புகழ், அழகு, நல்ல உடல் வலிமை, கீர்த்தி ஆகியவை கிடைக்குது. அதுவே சந்திரனுக்கு 2ல் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது சுனபா யோகம்னு சொல்கிறோம். செல்வம், நல்ல வருமானம், பணம், புகழ், ராஜயோகம், முக அழகு ஆகியவை ஏற்படும். இதுவே அதனுடைய பலன். அடுத்தது துருதுரா யோகம். துருதுரா யோகம் அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கு 2லையும் 12லையும் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருக்கணும். இது என்ன பலனை கொடுக்குது அப்படின்னா, நிலம், பூமி, வாகனம், சகல சம்பத்து, நல்ல படுக்கை சுகம், நல்ல சாப்பாடு போன்றவை கிடைக்கிறது. இப்போ சந்திரமங்கல யோகம். சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது சந்திரமும் செவ்வாயும், சந்திரன் செவ்வாய் சேர்றது அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருக்கிறது. இது வந்து சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறோம். அது நிலம், சொத்து, வீரம், அதிகாரம், உடல் வலிமை, செல்வாக்கு போன்றவையை கொடுக்குது. கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது சந்திரன் குரு சேர்வது அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருப்பது கஜகேசரி யோகமாகும். யானையின் பலமும் சிங்கத்தின் வீரமும் புகழ், கௌரவம், அந்தஸ்து, தனம், செல்வாக்கு போன்றவை கிடைக்கிறது. சகட யோகம் அப்படிங்கிறது குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் மறையிறது சகட யோகம். இன்பமும் துன்பமும் இதில் கலந்து வரும். நின்ற அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றது அப்படின்னு சொன்னால் இந்த நிலை கிடையாது. அதே மாதிரி சூரியனால் ஏற்படக்கூடிய யோகம் அப்படின்னு பார்க்கும்போது வேசி யோகம். சூரியனுக்கு 2இல் சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த வேசி யோகம் ஏற்படும். இது திடீர் அதிர்ஷ்டம், பண வருவாய், கல்வி, பலம், வாக்குப்பளிதம் போன்றவை ஏற்படும். வாசி யோகம். சூரியனுக்கு 12இல் சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னா வாசி யோகம் ஏற்படும். நல்ல சாப்பாடு, படுக்கை சுகம், போகம், புகழ், நித்திரை சுகம் போன்றவை பலன்களாக சொல்லலாம். சுப உபய சாரி யோகம் அப்படிங்கிறது சூரியனுக்கு 2, 12 இடங்கள்ல சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த சுப உபய சாரி யோகம் ஏற்படுகிறது. இது பணப்புழக்கம் ஏற்படும், செல்வாக்கு கூடும், அதிகாரம் ஏற்படும். இதை தவிர மற்ற யோகங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சில பேரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5-6 வாகனம் வச்சுருப்பாங்க. இது என்னடா இது, அவங்கெல்லாம் அத்தனை வாகனம் வச்சுருக்காங்களே, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒன்றில் டூ வீலர் இருக்குது. அந்த டூ வீலரை கூட நம்ம அடிக்கடி மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாம் லாரி பைக்குன்னு வச்சுருக்காங்களே எப்படி அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதுக்கும் நம்ம ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்கணும். அதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லக்னாதிபதி 4, 5 அல்லது 11 இருப்பது, 4ஆம் பாவக அதிபதி லக்னத்திற்கு கேந்திர கோணங்களில் உச்சம் பெறுவது. இந்த அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம் அமையும், வாங்கலாம், நிலையா இருக்கும். அடுத்தது இந்திர யோகம். 1, 2, 5, 8, 11 சந்திரன் நின்ற கேந்திரத்தில் குரு நின்றுச்சுன்னா அந்த ஜாதகர் இந்திரனை போல வாழ்வார். கேத்தார யோகம். லக்னத்திலிருந்து 4 வீடுகளுக்குள்ள எல்லா கிரகமும் இருந்துச்சுன்னா அதை வந்து கேதார யோகம் சொல்லி சொல்கிறோம். அது பூமி யோகம், வாகன யோகம், அரச யோகம் ஆகியவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். வல்லகி யோகம். 2 குரு, அதாவது லக்னத்திற்கு 2 குரு புதன் தொடர்பு ஏற்பட்டு சுக்கிரன் பார்த்தால் அவர் வந்து சிறந்த பாடகராகவும் வாத திறமை உடையவராகவும் இருப்பார். சார், அடுத்தது அஷ்டலட்சுமி யோகம். யாருக்கெல்லாம் அஷ்டலட்சுமி யோகம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, ராகு 6 இருந்து கேந்திரத்தில் குரு இருந்தால் அவர் வந்து ஏராளமான பணம் செல்வாக்கு உடையவராக இருப்பார். அடுத்தது வர்க்கோத்தம யோகம். வர்க்கோத்தம யோகம், வர்க்கோத்தம்னா என்ன? ராசி அம்ச சக்கரத்துல ஒரே கட்டத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதை வர்க்கோத்தமம் சொல்லி சொல்றோம். அப்படி இருக்கும்போது லக்னம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றார், அதாவது லக்னம் ரெண்டுலேயுமே ஒரே கட்டத்துல இருந்துச்சுன்னா அவர் நீண்ட ஆயுளுடன் இருப்பார். இதுவே சூரியன் வர்க்கோத்தமம் பெற்று இருந்தால் தலைமை ஏற்கும் தகுதி அவருக்கு உண்டு. சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று இருந்தால் அதீத மன வலிமை அவருக்கு இருக்கும் ஜாதகருக்கு. செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று இருந்தால் அதீத ஆற்றல் செயல் திறமை இருக்கும். புதன் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் அதீத பேச்சு திறமை ஜாதகரிடம் உள்ளது இருக்கும். குரு வர்க்கோத்தமம் பெற்றால் அதீத புத்திசாலித்தனம் உடையவராக இருப்பார். சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றால் அழகையும் கவரும் தன்மையையும் பெற்றவராக இருப்பார். சனி வர்க்கோத்தமம் பெற்றால் அதீத பொறுமை சகிப்புத்தன்மை இருக்கும். ராகு வர்க்கோத்தமம் பெற்றால் அதீத துணிச்சலை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். கேது வர்க்கோத்தமம் பெற்றால் அதீத ஞானத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி தலைவி ஜோதிட தாய் KS Krishnaveni அம்மா அவர்களுக்கு மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். வாழ்க வளமுடன்.
யோக பலனை பற்றி நாமக்கல் அமுதா மேடம் வந்து செயலாளர் மிக அற்புதமான உரை. என்னென்ன யோகங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கு பக்கத்தில் இருந்தால் எப்படி, பாவகத்தில் இருந்தால் எப்படி அப்படிங்கிறத அழகான விளக்கமாக சொன்னாங்க. இதெல்லாம் நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு அப்டேட் பண்ணி பாருங்கள். வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் இந்த யோக நிலை இருக்கான்னு பார்த்து நீங்கள் இந்த நிலைமைக்கு வருவீங்க அப்படின்னு எடுத்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து எடுத்து சொல்ல முடியும்.